எம்மா, இருளாய் இன்னைக்கு ஏன் வரல?
காலேஜ் பேர் பாப்பு.
எம்மா, அண்ணனுக்கும் இருளாய்க்கு எப்பம்மா கல்யாணம்?
அந்த பரதேசி பையன் ஒத்துக்கவே மாட்டுக்கான், என்ன செய்யறதுனே தெரியலப்பா.
எம்மா, இருளாய எனக்கு கல்யாணம் கட்டி வைப்பியாம்மா?
அட ஆக்கங்கட்ட குரங்கு கூவ பயல, அப்படிலாம் பேசக்கூடாது. அண்ணனுக்கு பார்த்துருக்கிற பொண்ணு நீ எப்படி பேசலாமா? வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ, மீன் மீனோய்.
அவனுக்கு தான் பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாம்ல, அதான் கேட்டேன்.
கடல் மாதா, இந்த பாவிய மன்னிச்சிருமா.
எம்மா, நானும் மீன் விற்க வரட்டா?
இந்த வருஷத்தோடி உனக்கு காலேஜ் முடியுது. ஒழுங்கா படிச்சு ஒரு வேலைக்கு போற வழிய பாரு. மீன் விற்க வாரானா மீன் விற்க கோண வாயேன். <laughs> மூக்கத்தோய், நான் வந்துட்டேன். மூக்கத்தோய், உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு பழங்கள் கொண்டு வந்திருக்கேன், தின்னுங்க. எதுக்குமா பழம் கொண்டு வந்திருக்க? <laughs> மூக்கத்தோய், காய்ச்சல்ல சாவு கிடந்தீங்கல்ல, இந்த பழத்தெல்லாம் தின்னீங்கன்னா கொஞ்சம் உடம்பு தேறும். <laughs> ஐயோ, என் மருமவளுக்கு என் மேல எவ்வளோ பாசம். மீன் மீனோய். மூக்கத்தை, இந்த பழங்கள் எல்லாம் எங்க அம்மா பிச்சை எடுத்துட்டு வந்து வீட்டுல உள்ளதுதான் தின்னுங்க, நல்லா இருக்கும். 5 வீட்டு பிச்சை. ஏம்மா, எத்தனை முறை சொல்றதுமா, பிச்சை எடுத்த பொருட்களை எங்க கொண்டு வராதன்னு, எடுத்துட்டு போமா. மூக்கத்தை, எங்க அம்மா பிச்சை எடுக்க போறவங்க எல்லாருமே நல்ல பணக்காரவிய, சுத்தமான வீடா தான் இருக்கும். உங்களை மாதிரி அழுக்கு பிடிச்சிருக்க மாட்டாவோ.
ஏட்டி, நீ காலேஜுக்கு போகலையா?
சொரியத்தான் எங்களுக்கு ஸ்டடி லீவ் விட்டுருக்காவோ, நான் காலேஜுக்கு போல.
எனக்கு இந்த வருஷத்தோடி காலேஜ் முடியுது தெரியுமா?
அடுத்த வருஷம் நீங்களும் மாரியத்தா மாதிரி ஆபீஸுக்கு வேலைக்கு போயிருங்க. மாறிலாம் ஒரு பிள்ளையாமா, தாய் பேச்ச கேட்காம எங்கேயோ தருதல மாதிரி தங்கி இருக்காமா. மூக்கத்தோய், உங்க பையனுக்கு எதுக்கு உங்க மேல இம்பிட்டு கோவம் வருது? கால்ல நல்ல சூடு இழுத்து விடுங்க. தோளுக்கு மேல வளர்ந்த பையனுக்கு சூடு இழுத்தா நம்மள காதை கேட்டு இழுத்துருவாமா. மீன் மீனோய். எம்மாடி, எங்க அம்மா எல்லாம் என்னைய போட்டு அடிப்பா பாருங்க ரோட்டுல, டிஷம் டிஷம்னு. அட கடவுளே, ஈஸ்வரி உன்னைய ரோட்ல போட்டு அடிப்பா. பிச்சைக்காரிக்கு கொழுப்ப பத்தியா? மூக்கத்தை மெண்டல் மாதிரி பேசாதீங்க, பிச்சை எடுத்தாலும் அது என்னுடைய அம்மா. அருமையா வளர்த்திருக்கா இருளாயி, நல்ல அடக்க ஒடுக்கமான அம்சமான அழகான அறிவான பிள்ளை. ரொம்ப புகழாதீங்க மூக்கத்தாய், இந்த பழத்தெல்லாம் தின்னுட்டு தட்டை கழுவி வைக்க, நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன். சொரியத்தான் நீங்களும் பழம் தின்னுங்க, சரியான போயிட்டாரு.
ஏட்டி, நல்லா படிக்கியா? இது டவுட்னா என்கிட்ட கேளு, நான் சொல்லித்தாரேன்.
நீங்களே நிறைய பாடத்துல ஃபெயில் ஆயிட்டு இருக்கியோன்னு அத்தை சொல்லி வருத்தப்பட்டாவோ. சொல்லி கொடுக்குற மூஞ்சிய பாரு.
எம்மா, நீ எல்லாத்தையும் சொல்லிட்டியா அவட்ட?
நம்ம வீட்டுக்கு வர போற மருமவ கிட்ட சொன்னா என்னப்பா தப்பு? சூரியத்தான் ரொம்ப கவலைப்படாதுங்க, நானும் 5 படம் ஃபெயில் ஆயிட்டு தான் இருக்கேன். நான் வாரேன்.
ரொம்ப தங்கமான பிள்ளையா இருக்காமா இந்த இருளாயி.
இன்னும் 2 மாசத்துக்குள்ள உங்க அண்ணன் கல்யாணத்தை முடிக்கணும்.
கடைசியில நமக்கு கிடைச்ச இடம் அந்த சாக்கடை தான்.
ஏட்டி என் மாடை பாத்தியா?
மெண்டல் கிளவி ஓடிரு. நானே ரொம்ப கடுப்புல இருக்கேன். இந்த இடத்துல உட்காந்தா எனக்கு கவிதை வரும்.
என்னதான் பொம்பளையோ இவ, எந்த நேரமும் சாக்கடையிலே உருளுதா.
இனி இந்த கவிதையெல்லாம் நான் யாருக்காக எழுதுவேன்? இதெல்லாம் என்ன பண்ண, இந்த சாக்கடையோடி போட்டுட்டு போயிட வேண்டியதான். இல்ல இல்ல, அப்படிலாம் மனசு தளர விடக்கூடாது. நம்ம எப்பவும் போல கவிதை எழுதுவோம். 2 நாளும் அந்த சாக்கடை கிட்ட தான் உட்காந்துருக்கேன். முன்னாடி எல்லாம் மேனேஜர் இந்த வழியா தான் ஆபீஸ் போவாரு. இப்ப வழியும் மாத்திட்டாரு போல. இருக்கட்டும் இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கும் கடவுள் ஒரு தண்டனை கொடுக்காமலா போவாரு. சரி, கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
சரஸ்வதி, உப்புமால உப்பே இல்லை.
பேசாம கொடுக்கறத தின்னுட்டு கடங்க. உப்பு அதிகமா சேர்த்தா காலு வீங்கிரும். இப்பதான் கொஞ்சம் தேறி இருக்கீரு. அத்தம்மா, நான் ஆபீஸ் கிளம்புறேன். இன்னைக்கு ஆபீஸ் போக வேண்டாம். இன்னைக்கு நம்ம ரேகாவை பொண்ணு பார்க்க வராங்க. சித்தி, எத்தனை வாட்டி சொல்றது, எனக்கு கல்யாணம் வேண்டாம், என்ன விட்டுருங்க. நல்ல மாப்பிள்ளை ரேகா, தண்ணி கேன் போடுறவன். அந்த தண்ணி கேனை என் தலையில போட்டு கொல்ல சொல்லுங்க சித்தி. என்னது சித்தி, இப்படி எதிர்த்துலாம் பேசக்கூடாது. சித்தி, ஒரு கம்ப காமிச்சாலும் நீ அதை கல்யாணம் கட்டிக்கிடணும். நான் மாரியை தவிர வேற யாரையுமே கல்யாணம் கட்ட மாட்டேன். அந்த பையன் வேண்டாமா, அவன் சரியில்லை, திருட்டு முழி முழிக்கான். அத்தை, மாரி உண்மையிலே ரொம்ப நல்ல பையன்தான். திரிசா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத. மாப்பிள்ளை தண்ணி கேன் போடுறவரு, ஒரு பெரிய வண்டி வச்சிருக்காரு, அதுல பூரா தண்ணி கேன் நிரப்பிட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. நல்ல இடம், முடிச்சிடுவோம். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. ஐயோ திரிசா, என்ன நடு வீட்டுல வாந்தி எடுக்க? என்னாச்சு மருமோளுக்கு? இருங்க, நான் கையை பிடிச்சு பாக்க. நேத்து நைட்டே சொன்னேன், பழைய சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் திங்காதீங்கன்னு, கேட்டீங்களா அண்ணி? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நாடி பிடிச்சு பார்க்கணும். மீனாட்சி, நீ பாட்டி ஆயிட்ட. தெரிசா முழுகாம இருக்கா. திருச்செந்தூர் முருகா, என் ஆசையை நிறைவேறிட்ட. 2 வருஷமா நான் எவ்வளவு நாளா அழுது கவலைப்பட்டுட்டு இருந்தேன். ஐ அண்ணி, நம்ம வீட்டுக்கு பாப்பா வரப்போகுது. திரிசாம்மா, இனிமே ஆபீஸ் கீபீஸ் எல்லாம் போக வேண்டாம். இனி 10 மாசம் வரைக்கும் வீட்டுல நல்ல நிம்மதியா ஓய்வெடு. ஐயோ அத்தை, நிறைய வேலைலாம் பெண்டிங்ல கிடக்க. உங்க வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அண்ணி, நீங்க வீட்டுல கிடங்க. எம்மா சித்தி, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன். இம்மா, இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு வராங்கம்மா. நல்ல விஷயம் நடந்திருக்கும் போது தேவையில்லாம என்னைய கஷ்டப்படுத்தாதுங்க. மாப்பிள்ளையும் வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம். முதல்ல அண்ணியா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுங்க. திரிசா கிளம்புமா, ஆஸ்பத்திரி போவோம். சரி அத்தம்மா. என்னட்டி 3 பேரும் எங்க கிளம்பியாச்சு?
அதான் எங்கேயும் விட மாட்டேங்கிங்களா, அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வர வச்சுட்டேன். வாங்க கேர்ள்ஸ் உட்காருங்க. வாங்க பங்கச்சக்கா உட்காருங்க.
என்ன செல்லமாக்கா, சமையல்லாம் ஆச்சா? காலையிலே பாபுக்கு சமையலாம் செஞ்சு கொடுத்து விட்டேம்மா. கொஞ்ச நேரம் இந்த பிள்ளை கூட விளையாடிட்டு அப்புறம் மதியானம் போய் தூங்குவேன்.
அத்தை பாட்டிக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, சாப்பாடு, தூக்கம், டிவி சீரியலு. ம்.
உனக்கு அதை விட கொடுத்து வச்ச வாழ்க்கை. எந்த நேரமும் ரோட்லயே தெரியலாம்ல.
எப்போ பார்த்தாலும் என்னையவே ஏசிக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்னதான் கிடைக்கும் வச்சு?
ஏட்டி, இந்த பூவை கெட்டவ மாட்டே எல்லாரும் சேர்ந்து. இன்னைக்கு அம்மாவாசலாட்டி சாமி படத்துக்கெல்லாம் போடணும்.
ஐயா, இன்னைக்கு அமாவாசையா? அப்போ கறி எதுவும் எடுத்து தர மாட்டாவளா? ஞாயிற்றுக்கிழமையிலையும் மண்ணள்ளி போட்டாவளா?
ஏட்டி, சாயந்தரம் வாங்கட்டி எல்லாரும் நல்லா குளிச்சு பூவெல்லாம் வச்சு சாமி படத்துக்கெல்லாம் பூவெல்லாம் போட்டு வைங்க. நிறைய பூ வாங்கிட்டு வந்திருக்காரு எங்க வீட்டுக்காரரு. இல்லாட்டி கோயிலுக்கு போவோம்.
எங்க பிள்ளையார் கோயிலுக்கு போவோமாக்கா?
ஆமாக்கா, இன்னைக்கு சாயந்தரம் சுண்டெல்லாம் கொடுப்பாவோ. நேற்று சிவராத்திரிக்கே கோயிலுக்கு போக முடியாம போயிட்டு தெரியுமா? இல்லைன்னா ராத்திரி பூரா அங்க பூஜையில இருப்பேன். சரி, பேசிட்டே இருக்காதீங்க, கடகடன் பூவை கட்டுங்க. நான் வேற தோட்டத்துக்கு போகணும்.
ஏக்கா, அவங்கவுங்க கெட்டுறப்போ அவங்கவுங்களுக்காக்கா?
ஏட்டி, அவங்கவுங்க கட்டுறப்போ அவங்களுக்கு பிறகு சுந்தரி எவ்வளவு காண்டு கட்டி வச்சிருக்கான்னு எல்லாத்தையும் எப்படி கொடுக்க முடியும்? எல்லாரும் கட்டி முடிச்சு கடைசியா ஆளுக்கு பாதி பாதியா பிரிச்சுக்கிடுவோம். பாவம் மொட்டை பாட்டி தினமும் மண்டையில பூவை பூவை வைக்குதுன்னு, ஆனா அதுக்கு முடியே வளர்க்க மாட்டேக்கு. எல்லாம் நீங்க பார்த்து பரவதானே டி, மொட்டையே போட்டு விட்டுட்டீங்க சனி நூலா.
அத்தை பாட்டி, உங்களுக்கு இந்த மொட்டை மண்டை தான் அழகு. முடி வச்சு அவங்கள பார்க்கறதுக்கு ரோட்டோரம் களவாங்கிற கிளவி மாதிரியே இருக்கும்.
செல்லம்மாக்கா, செல்லம்மாக்கா. வா காமாட்சி, வா. என்ன
சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேங்க.
வா இரி.
ஏக்கா, ரெட்டப்பல் காமாட்சி, ரெட்டப்பல் காமாட்சி.
சு, அப்படிலாம் சொல்லக்கூடாது, பேசாம இருட்டி. உங்க வீட்டுக்கு வந்திருக்கு பத்தியா? என்ன காமாட்சி, அதிசயமா எங்க வீட்டுக்கெல்லாம் கதை பேசுறதுக்கு வந்திருக்க?
ஆமா, இங்க ஊர்ல யாரதான் ஒழுங்கா இருக்கா அவங்க வீட்டு போய் கதை பேசுறதுக்கு 50 வயசுல கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு சீ, தெருவுல போவே எனக்கு பிடிக்கலக்கா.
யார சொல்லிட்டு இருக்க? எனக்கு விளங்கலையே.
நம்ம ஊர்ல யார் 50 வயசுல கல்யாணம் பண்ணாவளோ அவங்கள பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேங்க்கா. இதெல்லாம் தேவையாக்கா? வாலிப பிள்ளைய வச்சுக்கிட்டு 50 வயசுல கல்யாணமா? சீ.
யாரு எலிச்ச கலை சொல்லுதியா? அது பாவம், அது வயசான காலத்துல ஒரு துணைக்காக கல்யாணம் பண்ணியிருக்கு. அதை ஏன் அப்படி பேசுத?
ஊர் ரொம்ப கெட்டு போயிட்டுக்கா. ஊர்ல புது புது ஆட்களை விட்டு ஒரு கலாச்சாரத்தை சீரழிச்சிட்டா வச்சு.
காமாட்சி அக்கா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
வேற நான் உன்கிட்ட பேசல, நான் செல்லம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நீலாம் ஒரு பொம்பளை அடி, சாதி வெறி பிடிச்ச சனியனை. உனக்கெல்லாம் சாவு சாதியில தாண்டி வரும்.
இங்க சுந்தரி, நாக்கை இழுத்து வச்சு அறுத்து விட மாத்துக்கோ.
சரி விடு காமாட்சி, அதுக்கு என்ன செய்ய முடியும்? சரி, என்ன குழம்பு வச்ச?
ஆ, விஷ குழம்பு, விஷ குழம்பு குடிச்சிட்டு சாவ சொல்லுங்க.
ஏடி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத சொல்லிவிட்டேன்.
ஏக்கா, இதுக்கு என்னக்கா வந்திருக்கு? அந்த அக்காவை பற்றி எதுக்குக்கா இது தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கு?
விடுட்டி, நம்ம பூவை கிட்ட தானே வந்திருக்கோம், பேசாம இரு.
செல்லம்மாக்கா, கொஞ்சம் புளி இருந்தா கொடுங்கக்கா, குழம்பு வைக்கணும்.
அத்தை பாட்டி, கொஞ்சோண்டு விஷம் இருந்தால் கொடுங்க, தின்னுட்டு சாவட்டும்.
ஏடி nettavalli, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்கோ. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், எதையாவது கொண்டு மூஞ்சில அடிச்சு விடுவேன்.
என் வீட்டுக்கு வந்து என்னையே அடிப்பேட்டி ரெட்டப்பல் காமாட்சி.
ஏட்டி nettavalli வேண்டாம்.
சங்கநெறி இவ கதையை முடி, சங்கநெறி இவ கதையை முடி.
எம்மா என்ன கொள்ளுதாலே.
இளிச்சக்காவை பத்தி பேசுவியா? இளிச்சக்காவை பத்தி பேசுவியா? சுந்தரி வாட்டி இந்த பல்ல புடுங்குவோம்.
இதோ வந்துட்டேன்.
அப்படி தாண்டி பேசுவேன். அவன் மவன் என் மவனை லவ் பண்ணக்கூடாது டி. அவன் ஜாதி என்ன, என் ஜாதி என்ன, குளம் கோத்திரம் என்ன, எங்க அந்தஸ்து என்ன, அவங்க அந்தஸ்து என்ன. நான் அப்படி தாண்டி பேசுவேன். இந்த கல்யாணத்தை ஒருபோது நடக்க விடவே மாட்டேன். என் உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் இது நடக்காது.
அப்போ நீ உசுரை விட்டுரு கிளவி.
ஐயோ எட்டி விட்டுருங்கட்டி, வேண்டாம் டி, பாவம் டி. வா பல்லு மேல ஒரு கண்ணு, நீ தான் என் முறை பொண்ணு.
பல்ல புடுங்க, அந்த ரெட்டை பல்ல புடுங்கட்டி. காமாட்சி பல்லு மேல கண்ணு, அதுல எனக்கு ஒன்று
இருக்கிறது சுத பல்லு, அதுல வேணும் உனக்கு ஒண்ணு.
ஏட்டி, நான் எதுவும் உதவிக்கு வரணுமா?
பல்ல புடுங்குற கொரடை எடுத்துட்டு வாங்கக்கா.
எம்மா எம்மா, கொலை பண்றாவோ, செல்லம்மாக்கா காப்பாத்துங்க.
எடி விட்டுருங்கட்டி, என்னைய தேடி வந்தவளை இப்படி பாடா படுத்துதுங்களட்டி.
கொரடை வச்சு ஒரு அடி, கதையை முடி.
வேண்டும் வேண்டும் பல்லு வேண்டும், காமாட்சி பல்லு எனக்கு வேண்டும்.
மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் அழகான பல்தான் வேண்டும்.
இருங்க இருங்க, ஆளுக்கு ஒரு பல்ல பிடிங்கிருவோம்.
விடு விடு, விட்டுரு விட்டுரு.
இட்டி கொலை கேஸ்ல உள்ள போயிடாதீங்கட்டி, விட்டுருங்கட்டி, பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டிட்டி.
பாவமேனு விடுதேன். இனிமே ஏதாட்டும் இழிச்சக்காவா பொண்ணை பத்தி பேசினா அந்த ரெண்டு பல்லையும் பிடிங்கிருவேன். ஓடிரு.
ஏன் வாய், நான் என்னனாலும் பேசுவேன். ஏன் பிள்ளை எட்டி புடுங்க வரீங்க? பாருங்கட்டி, உங்களை இங்க அழிஞ்சு போக போறீங்கட்டி. இங்க அஞ்சு பேரும் அழிஞ்சு போக போறீங்க.
காமாட்சிக்கு நான் என்ன பண்ணக்க, என்ன எதுக்கு சாப்பிடுதியோ?
நீ தான் இதுக்கெல்லாம் தலைவி, எனக்கு தெரியும்.
ஐயோ, வீட்டுக்கு வந்தவளை இப்படி அடிச்சே விரட்டிட்டாளவளே, அநியாயம் பண்ணதாவளே, நான் என்ன செய்வேன்?
அத்தை பாட்டி, அது எப்படி பேசிட்டு போகுது, அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ? உங்க பல்ல எடுத்து பிடிங்கிருவேன்.
ஏட்டி எல்லாத்தையும் சண்டை போடாதட்டி, வாங்கட்டி பூவை கட்டுவோம்.
அந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆகி 2-3 நாள் தான் ஆகுது, அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ திமிர் இருக்கும். இருங்க வாரேன்.
சரி சரி, கோவப்படாத. சாயந்தரம் கோயிலுக்கு போனா எல்லாம் சரியாயிரும். ஓம் சாந்தி, ஓம் வயல பூந்தி.